வணக்கம், welcome to garden and health.
Thiruvathirai அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய திருவாதிரைகளி prasadam தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரைகளி ரெடி பண்ணுறதுக்கு நான் அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து நீங்கள் டிஃபன் அரிசி இல்லை சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பேனில் அரிசியை சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரிசி நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். திருப்பியும் அதே பேனில் பாசிப்பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பையும் நல்ல கலர் மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரிசி பருப்பு ரெண்டையும் வறுக்கும்போது நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ பாசிப்பருப்பையும் வறுத்தாச்சு, இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அரிசியும் பருப்பும் ஆறுறதுக்குள்ள நம்ம வந்து தேவையான வெள்ளைக்கரைசல் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம எந்த அளவு அரிசி எடுத்துருக்கோமோ அதில் 3 மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 மடங்கு அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கணும். நான் வந்து அரை கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அரை கப் அரிசிக்கு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். 2 மடங்கு வெல்லம் அப்படிங்கிறது இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 மடங்கு அளவு கூட வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அதாவது 3/4 கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா இந்த மாதிரி உருகி வந்த உடனே தேவையான அளவு முந்திரி பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். முந்திரி பருப்பு வந்து வறுக்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு கொஞ்சமாக கலர் மாறி வரும்போது தேவையான அளவு கிஸ்மிஸ் பழத்தையும் இதோட சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா இந்த மாதிரி உப்பி வரும்போது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் ரெண்டையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கடாயில் வந்து நெய் கொஞ்சமாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொதிச்சு வரணும். அது கொதிச்சு வர்றதுக்குள்ள நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்க அரிசி பருப்பு ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்பவும் குருணை மாதிரியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் நைஸாக இடியப்ப மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் மீடியமாக இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வெள்ளை கரைசல் வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம் வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த டைம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு மாவு வந்து இதில் சேர்த்துக்கணும். இதை சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அதே மாதிரி கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோம்னா தான் அந்த மாவு வந்து கட்டிப்படாமல் இருக்கும். வழக்கமாக நம்ம களி செய்யும்போது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாவை கலந்து அது மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளை கரைசலை சேர்ப்போம். ஆனால் இதில் வந்து அரிசி பருப்பு ரெண்டையுமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அதனால டைரெக்டாகவே நம்ம வெள்ளை கரைசலை வந்து அந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு களியை வந்து நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா நேரம் ஆக ஆக இந்த களி வந்து நல்லா கெட்டி கொடுக்க ஆரம்பிக்கும்.
இப்போ அதே சிம்லையே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சேர்த்த தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றி நம்மளோட திருவாதிரைகளி வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அழகாக இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைம் வந்து நம்ம இதுக்கு தேவையான நெய்யை வந்து சேர்த்துக்கணும். முதல்ல நம்ம வந்து ஏலக்காயை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கணும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். திருவாதிரைகளிக்கு வந்து நெய் வந்து அதிகமாக சேர்க்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டினால் கலந்து விடணும். நம்மளோட திருவாதிரைகளி அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு வர ஆரம்பிக்குது. இதுதான் கரெக்டான பதம். வழக்கமாக நம்ம செய்கிற உளுந்தங்களி, அப்புறம் வெந்தயக்களி இது எல்லாமே வந்து கொஞ்சம் தண்ணித்தோட கரண்டியில் அள்ளி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திருவாதிரைகளி அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சுருண்டு சுருண்டு ஒரு கேசரி பதம், அல்வா பதத்தில் இருக்கும். இதான் அந்த திருவாதிரைகளியோட ஸ்பெஷாலிட்டியே. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரைகளி வந்து இப்போ ரெடியாக இருக்குது. நீங்கள் இந்த மெத்தடில் திருவாதிரைகளி வந்து செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட கார்டன் அண்ட் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.